அந்த சாம்பல் ஃபுல்லாகவே மல்லிகை பூவாக மாறி இருக்கு.
இவர் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு அரசர் மாதிரி இருக்காருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம சோழர்களுக்கு ரொம்பவே நெருக்கமாக இருந்த வீர சோழபுரம் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கோங்க. இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு சிவன் கோயில் 200 வருஷமாக எந்த ஒரு பாதுகாப்பும் பராமரிப்பும் இல்லாமல் இடிஞ்சு போய் இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்டு நாம் இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் நம்ம வந்த நேரம் கோயில் புனரமைப்பு பண்ணுறதுக்காக வேலை போயிட்டுருக்கு. இப்போ இந்த கோயிலை அர்த்தநாரீஸ்வரர் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் இங்கே உள்ள மணிமுத்தாறு ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அதன்படி ராஜேந்திர சோழனால இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது தஞ்சையை ஆட்சி புரிஞ்ச புகழ்பெற்ற நம்ம ராஜராஜ சோழன் இறந்ததும் அவரோட ஒரு பகுதி சாம்பலை எடுத்து புனித தலங்கள்ல இருக்க நதிகளில் கரைக்கிறதுக்காக ராஜேந்திர சோழன் போயிருக்காரு. அதன்படி மணிமுத்தாறு ஆற்றங்கரை வழியா போகும்போது அவர் வந்து அங்கே ஓய்வு எடுத்துட்டு போகலாம், அதாவது இரவு நேரமானதுனால ஓய்வு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் தங்கியிருக்காரு. காலையில ஏஞ்சி பார்த்தப்போ அந்த சாம்பல் ஃபுல்லாவே மல்லிகை பூவா மாறி இருக்கு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட ராஜேந்திர சோழன் இந்த ஊருக்கு மல்லிகார்ஜுனபுரம் அப்படின்னு சொல்லி பேர் சூட்டியிருக்காரு. அதோட இந்த கோயிலையும் ராஜராஜ சோழன் நினைவா வந்து எழுப்பியிருக்காரு. இந்த ஊரு வீர சோழபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதுக்கும் ஒரு சிறப்பான காரணம் இருக்குங்க. அது என்னன்னா, ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் மல்லிகார்ஜுனபுரத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துறதுக்காக ஒரு சுரங்கப்பாதை அமைச்சிருந்திருக்காரு. ஸோ அதனால சோழர்களுக்கான வருகை பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருந்திருந்திருக்கு. அந்த தொடர்புனால இந்த மல்லிகார்ஜுனபுரம் அப்படின்ற பேரு மாறி வீர சோழபுரம் அப்படின்னு சொல்லி காலப்போக்கில் அழைக்கப்பட்டிருக்கு. அதே போல ராஜேந்திர சோழன் இந்த கோயிலில் உள்ள சிவபெருமானுக்கு நகரீஸ்வரமுடைய நாயனார் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டியிருக்காரு. இது கல்வெட்டுல கூட இருக்குங்க. ஆனா காலப்போக்கில் இந்த பெயர் மருவி அர்த்தநாரீஸ்வரனும் அம்மன் அனுதாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு இருந்திருக்காங்க. இந்த கோயிலோட வரலாற்றுப்படி இங்க உள்ள சிவபெருமானை சித்தர்கள் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்காங்க. அதனால பித்ரு சாபம் பித்ரு தோஷம் எல்லாம் சரியாகிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதோட இந்த கோயிலோட மிகச் சிறப்பான விஷயமா இருக்கிறது என்னன்னா, 4 வகை வேதங்களையுமே சிவபெருமான் காப்பாத்தி வரத்துக்கு அடையாளமா 4 நந்திகள் வந்து அமைச்சிருந்திருக்காங்கங்க. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை பார்த்த மாதிரி தான் இருப்பாரு. இங்க கிழக்கு பக்கமா சந்திரன் இருக்கிறதும் நவகிரகங்கள்ல கேது தெற்கு நோக்கி இல்லாம மேற்கு நோக்கி இருக்கிறது ஒரு தனி சிறப்பான விஷயமா இருக்கு.
இந்த கோயிலுக்கு வரத்துக்கான நுழைவாயில் பார்த்தீங்கன்னாக்கா இதுதாங்க. இது தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரு நுழைவாயில். இது முழுசா நிறைவடைஞ்சான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. இது பாதி கட்டி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சில காரணங்களுக்காக இந்த நுழைவாயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டப்படாம விட்டுருந்திருக்கு. அதுக்கு அடுத்து இந்த கோயிலை சுத்திலும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய தெய்வங்கள் இருக்குங்க. அதுலயும் இது சிவன் கோயில் நான் சொன்னேன் பாத்தீங்களா, உள்ள மூலவர் ஆல்ரெடி ஒரு சிவன் இருக்காரு. இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இங்க ஒரு சிவன் வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து அங்க ஒரு சிவன் இருக்கு. அந்த சிவன்களை சுத்தி சப்த கன்னிகள் மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள்னு சொல்லிட்டு நிறைய தெய்வங்கள் இருக்கு. இது இல்லாம விநாயகர், சண்டிகேஸ்வரர், அப்புறம் இங்க பாத்தீங்கன்னாக்கா கோஷ்ட தெய்வங்கள், இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்குங்க. ஆனாலும் இது பாத்தீங்கன்னா 200 வருஷமா பாழடைஞ்ச நிலைமையில இருந்து இப்போ கவர்மெண்ட் எடுத்து பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இப்போ வந்து இந்த இடத்த வந்து ரீரெனோவேட் பண்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே உங்களுக்கு கருங்கற்களால ஆன ஒரு கோயிலா தாங்க இருக்கு. பேஸ் ஃபுல்லா கருங்கற்கள் அண்ட் அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே செங்கற்களால இருக்கக்கூடிய கோபுரங்களா அமைச்சிருக்காங்க. மேல இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு நுணுக்கமான வேலைப்பாடுகள், பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குங்க. ஆனா இப்ப அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சிதைவடைஞ்ச நிலையில தான் இருக்கவே செய்யுது. இந்த சாமிங்களை பார்த்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க உங்களுக்கு தெரியுதா? இங்க ஃபர்ஸ்ட் இங்க இருக்கு பாத்தீங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூலவரான சிவபெருமானுக்கான கட்டடங்க, சிவபெருமானுக்கான சன்னதி. இதை தாண்டி இந்த சைடு பாருங்களேன், அந்த சைடு இருக்குல்ல, அது அம்மனுக்கான சன்னதிங்க. ஆனா அந்த சன்னதி தான் முழுக்க முழுக்க சிதைவடைஞ்சிருச்சு. சிவபெருமான் இருக்கக்கூடிய இந்த மூலவர் சன்னதியில பாருங்களேன், எவ்வளோ கல்வெட்டு எழுத்துக்கள். ஆனா எல்லாமே நமக்கு இங்க இப்போ நீங்க கேமரால பாக்குறதுனால இவ்வளோ கிளியரா இருக்குங்க. ஆனா நம்ம நேர்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிளியரன்ஸ்லாம் கிடையாது. இதுக்கு அடுத்து அப்படியே போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்மனுக்கான அந்த சன்னதிக்கு வந்துடலாம். இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறது என்னவோ 4 தூண்கள் தான். அந்த 4 தூண்கள்ல நமக்கு தெரியாத பல விஷயங்களை சொல்ற மாதிரியான நிறைய சிற்பங்களை ஏற்படுத்தியிருக்காங்கங்க. இங்க பாருங்களேன், இங்க ஒருத்தவங்க இருக்காங்களா? இது ஏதோ ஒரு பெரிய சுவாமியா யாருன்னு தெரியலங்க. ஸோ மேபி இவங்க அரசியா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு கீழே பாருங்களேன், ஒரு எப்படி சொல்றது, சித்தர் மாதிரியான ஒருத்தர் வந்துட்டு சுவாமி கும்பிடுற, கையெடுத்து கும்பிடுற மாதிரியும், அதுக்கடுத்து அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு, ஐ மீன் அவங்கள வணங்குற மாதிரியும் ஒரு சிற்பம் ஏற்படுத்தியிருக்காங்களா. ஸோ இதுக்கு மேல இங்க பாருங்களேன், இவர் பாக்குறதுக்கு ஏதோ ஒரு அரசர் மாதிரி இருக்காருங்க. ஏன்னா இங்க பண்ணியிருக்க அந்த மேல இருக்கக்கூடிய அந்த மகுட மாதிரியான அமைப்பை பாருங்க. அவரு வந்து சிவபெருமானுக்கு எப்படின்னா அபிஷேகம் பண்ற மாதிரியான ஒரு சிலையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து அப்படியே போகணும்னு வச்சுக்கோங்களேன், இங்க மயில் இருக்கா. இதுக்கடுத்து இங்க கீழே பாருங்களேன், மேபி இது கருப்பா இருக்கிறதுனால தெரியலன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இது வந்து ஒரு அடியாரோட ஒரு சிலை சிற்பம் பண்ணியிருக்காங்களா. ஆனா இவங்களோட கால் பாருங்களேன், எவ்வளோ நீட்டா இருக்கு பாருங்க. அவங்க நாய் மாதிரி ஏதோ ஒரு உருவத்தை வந்து புடிச்சிட்டு இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இதுக்கு அடுத்து இப்படியே இங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பாருங்க, இங்க ஒரு உருவம். இவங்க ஏதோ ஒரு பெண்ணு. ஆனா அந்த பெண் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கத்தி எடுத்து அவங்க கழுத்துல சொருகிக்கிற மாதிரியான ஒரு சிற்பத்தை வந்து பண்ணியிருக்காங்கங்க. இது யூஸ்வலா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களா, ஆனா இங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பசுமாடு வந்துட்டு சிவபெருமானுக்கு பாலை தானாவே தாரவாத்து கொடுக்குற மாதிரியும். அதுக்கடுத்து இங்க பாருங்களேன், இது வந்து வித்தியாசமா இருக்கும், ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அவங்களோட இடுப்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா மனுஷ உருவமும், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே மிருகத்தோட உடம்பும் இருக்க மாதிரியான ஒரு சிற்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்க வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரியான ஒரு சிற்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இங்க ஒருத்தர் இருக்காருல்ல, மேபி இவர் வந்து அந்த அரசரா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன் எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு இந்த வச்சிருக்காங்க பாத்தீங்களா இந்த கொண்டை அமைப்பு. ஸோ இது மேபி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அரசர்களுக்கு தான் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதை பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சிலைகள்லையுமே, ஐ மீன் இந்த தூண்கள்லையுமே அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து சிவபெருமானை கும்பிடுற மாதிரி முட்டி போட்டு கும்பிடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அங்க நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, அதே மாதிரியான ஒரு சிற்பம் வந்து இங்கேயும் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது கண்டிப்பா இந்த கோயிலை கட்டின அரசரோட சிலையா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கலாம். ஸோ இது மேபி அது பக்கத்துலயே பண்ணியிருக்க காரணத்துக்காட்டி இவங்க அவங்களோட ஒய்ஃபா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இங்க பாருங்களேன், இங்க வந்து ஒரு பணியாள் மாதிரியான ஒரு பெண்ணும் பக்கத்துல அவங்கள விட பெருசா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட சிற்பமும் இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து அதே மாதிரி இந்த சைடும் ஒரு பெண்ணோட சிற்பம் இருக்கு. ஆனா அவங்க கூர்வாலை ஏந்தி இருக்க மாதிரியான ஒரு சிற்பத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. என்னடா அந்த தூணே இவ்வளவு நேரம் காமிக்கிறேன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அந்த தூண்கள்ல அவங்க பண்ணியிருக்க அந்த சிற்ப வேலைப்பாடுகள்ன்றது பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. அந்த இங்க பாருங்களேன், நானே ஒண்ணு மிஸ் பண்ணிட்டேங்க. இங்க பாருங்க, இது சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டது தானே. ஆனா இங்க பாருங்களேன், இந்த 3 மீன்கள் இருக்கக்கூடிய இணையகைல் மாதிரியே இருக்கக்கூடிய இந்த 3 இருக்கு பாருங்களேன். ஒரு தலை, ஆனா 3 மீன் இருக்கு பாருங்க. ஸோ எனக்கு என்னன்னா, இது கண்டிப்பா பாண்டியர்கள் காலத்திலையும் இது ரெனோவேட் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்த தெற்கு கோபுரத்துலையுமே பார்த்தோம், அங்க வந்து யாழி வந்து இருந்தது, மீன் யாழி இருந்தது. ஸோ இங்கேயும் நம்ம பார்க்குறோன்ற பட்சத்துக்கு கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு அடுத்து அப்படியே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மற்ற தெய்வங்களோட அந்த சன்னதிகள் எல்லாமே இருக்க செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைரவருக்கான சன்னதி. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே நாக தெய்வத்துக்கான சன்னதின்னு சொல்லிட்டு நிறைய வச்சிருக்காங்க. ஆனால் நம்மளால எந்த தெய்வத்தையுமே சரிவர காட்ட முடியாது. Because என்னன்னா எல்லா சாமிகளுக்குமே, ஈவன் நந்தி சாமிக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்ணு கட்டப்பட்ட நிலைமையில தான் இருக்குது. இங்கே பாருங்க, பலிபீடத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு துணி சுற்றி தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மூலவரோட சன்னதியை நான் போய் காமிச்சிடுறேன். மூலவரோட சன்னதின்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெற்கு வாயிலேருந்து நேராக வர மாதிரி இருக்குங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா முதலை வாய் மாதிரி இருக்கக்கூடிய சோபானம் அமைச்சிருக்காங்க. இதுக்கடுத்து இங்கே வந்து நுழைவாயில் இருக்கா. இந்த நுழைவாயில் தாண்டி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த சைடும் பாதைகள் இருந்திருக்கலாம். இல்லைங்க, இந்த சைடு பாதைகள் இருந்ததுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும், அதாவது நந்தி சிலை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க, அதுக்கு மேலே இவ்வளோ தூரத்துக்கு அமைச்சிருந்திருக்காங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நந்தி சிலை இங்கே வந்து ஜன்னல் மாதிரி அமைச்சு அந்த ஜன்னல் வழியாக பலிபீடமும் நந்தியும் வந்துட்டு சிவபெருமானை பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இப்பெல்லாம் பாருங்களேன், முழுக்க முழுக்க இது எல்லாமே அப்படியே சிதவடைஞ்சு எப்படி கீழே கிடக்கு பாருங்களேன். இப்போ எல்லாமே பாத்தீங்கன்னா ராஜாங்க காலத்துல இவ்வளோ கோயில்கள் கட்டியிருக்காங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கட்டியிருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ காசு செலவு பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு, ஏன்னா கல்லெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிற விஷயங்கள் கிடையாது. அவ்வளோ கற்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரியான பாறை கற்கள்லாம் இவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமா சொல்லுங்க? ஸோ இது மாதிரி இருக்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து அதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்கன்னா சும்மா கிடையாது இல்லைங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய கோயில்கள் சிதைவுற்ற நிலையில ஒண்ணுமே இல்லாம போன கோயில்கள் எத்தனையோ நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இதை எடுத்து இப்போ ரெனோவேட் பண்றாங்க, அதுவும் 200 வருஷத்துக்கு அப்புறமா பண்றாங்க அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.